ஸ்ரீ மகாபாரதம் ஆதி பர்வம் இரண்டாவது அத்தியாயம், பர்வ சங்கிரக பர்வம். மகாபாரதத்தில் உள்ள பருவங்களையும் அவற்றின் விஷயங்களையும் கூறுவது. ரிஷிகள், ஓ சூதபுத்திரரே, சமந்த பஞ்சகம் என்று சொன்னீரே, அதன் வரலாற்றையெல்லாம் நாங்கள் செவ்வையாக கேட்க விரும்புகின்றோம் என்று கேட்க சூதர் சொல்லலானார். அந்தணர்களே, அழகான கதைகளை நான் சொல்லுகிறேன். சிறந்த சாதுக்களே, கேளுங்கள். சிறந்த சாதுக்களே, சமந்த பஞ்சகம் என்று பெயருள்ள இடத்தை பற்றியும் நீங்கள் கேட்க வேண்டும். திரேதாயுகம், துவாபர யுகம் இவ்விரண்டின் சந்தியில் சஸ்திரதாரிகளில் சிறந்தவரான பரசுராமர் கோபத்தினால் தூண்டப்பட்டு பூமிக்கு அரசர்களான க்ஷத்திரிய ஜாதியாரை அடிக்கடி வதம் செய்தார். இந்த சமந்த பஞ்சகம் குருக்ஷேத்திரத்துல உள்ள ஒரு இடம், மகாபாரத யுத்தம் நடந்த இடம். பரசுராமர் காலம் திரேதா யுகத்துக்கும் துவாபர யுகத்துக்கும் நடுவுல அப்படின்னு யூகிக்கலாம். இன்னும் கரெக்ட் சரியா சொல்றதா இருந்தா அந்த ரெண்டுக்கு நடுவுல தான் அவர் க்ஷத்திரிய ஜாதிகளை வதம் செய்தார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அக்னிக்கு ஒப்பான சக்தியுள்ள பரசுராமர் தம்முடைய பராக்கிரமத்தினால் க்ஷத்திரியர்கள் எல்லாரையும் அழித்து சமந்த பஞ்சகம் என்னும் இடத்தில் 5 இரத்த மடுக்களை உண்டாக்கினார் என்றும், சத்திரியர்களை ஒழித்து அவங்களுடைய ரத்தத்தினால 5 ஏரிகள் குளங்கள் உருவாயிட்டது. அதனால சமந்த பஞ்சகம்னா 5, 5 இரத்த குளங்கள் ஏரிகள் கோபம் மிகுந்த அவர் இரத்தமே ஜலமாக நிரம்பிய அந்த மடுக்களில் இரத்தத்தினாலேயே பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்தார் என்றும் நாம் கேட்டிருக்கிறோம். பிறகு அவர் பித்திருக்களாகிய ரிஷிகர் முதலானவர்கள் பரசுராமரிடத்திற்கு வந்து, ஓ ராமராம, பெரிய பாக்கியம் பெற்றவனே, பிருகு குலத்தோனே, பிருகு குலத்துல வந்ததுனால பார்கவர், வருண குலத்துல வந்தவர் பிருகு. பிருகுர்வைவாருணிஹி வருணம் பிதரமுபசசார அதீஹி பகவோ பிரம்மேதி அப்படின்னு தைத்திரிய உபனிஷத் பிருகுவல்லி இல கேட்கிறோம். சாமர்த்தியம் உள்ளவனே, உன்னுடைய இந்த பிதிரு பக்தியாலும் அதிக சக்தியாலும் சந்தோஷம் அடைந்திருக்கிறோம். பெரிய சக்தி உள்ளவனே, உனக்கு க்ஷேமம் உண்டாக கடவது, வேண்டிய வரத்தை கேள் என்று சொன்னார்கள். பரசுராமர், பித்திருக்களுக்கு என்னிடம் பிரீத்தியும் அனுகிரகத்தை பெறுவதற்கு என்னிடத்து தகுதியும் இருக்குமாயின் நான் கோபத்தினால் மூடப்பட்டு க்ஷத்திரியர்களை அழித்ததாகிய இந்த பாவத்தினின்றும் விடுபடக் கடவேன். இதுதான் நான் வேண்டுகிற வரம். அப்போ யாரையாவது கொலை பண்றோம் அப்படின்னா அது பிராமணன் கஷத்திரியனை கொன்னா கூட பாவம் வரும். நிறைய பேரு அவங்க இஷ்டத்துக்கு கதை அடிப்பாங்க, பிராமணனை கொன்னா மட்டும் பாவம், வேற யாரையும் கொன்னா பாவம் இல்லைன்னு. அப்படி இல்லை, யாரு யாரை கொன்னாலும் பாவம் தான். இங்க அதனால பரசுராமர் கஷத்திரியர்களை கொண்ட பாவத்திலிருந்து நான் விடுபடணும்னு கேட்கிறார், பிராமணரா பிறந்தவர். இதுதான் நான் வேண்டுகிற வரம். என்னுடைய இந்த மடுக்களும் புண்ணிய தீர்த்தங்களாக பூமியில் பெயர் பெற்று இருக்க கடவன என்றார்.
பிறகு பிதர்கள் அப்படியே ஆகுக என்று அவருக்கு கூறி நீ பொறுக்க வேண்டும் என்று அவரை தடுத்தார்கள். அதாவது நீ சமாதானமாகு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவர் சாந்தராயினார். உடனே அவரும் சமாதானப்பட்டார். ரத்தமே ஜலமாக உடைய அந்த மடுக்களின் சமீபத்தில் உள்ள தேசம் சமந்த பஞ்சகம் என்னும் புண்ணிய கஷேத்திரமாக சொல்லப்படுகிறது. எந்த தேசம் எந்த அடையாளத்தோடு கூடியதாக காணப்படுகிறதோ அந்த அடையாள பெயராலேயே அந்த தேசம் வழங்கத்தக்கது என்று தெரிந்தவர் சொல்லுகின்றனர். கலியுகத்திற்கும் துவாபர யுகத்திற்கும் சந்தி நேர்ந்த போது சமந்த பஞ்சகத்தில் கௌரவ சேனைக்கும் பாண்டவ சேனைக்கும் யுத்தம் உண்டாயிற்று. அதாவது தார்த்தராஷ்டிர சேனைக்கும் பாண்டவ சேனைக்கும் யுத்தம் உண்டாச்சது. ரெண்டு பேருமே கௌரவர்கள். மிகவும் தர்மம் நிறைந்ததும் பூமியை பற்றிய தோஷமில்லாததுமான அந்த தேசத்தில் யுத்தம் செய்வதற்காக 18 அக்ஷௌணிகள் சேர்ந்தன. பிராமணர்களே, அந்த அக்ஷௌணிகள் அவ்விடம் சேர்ந்து அங்கேயே முடிவடைந்தன. பிராமணர்களே, அந்த சமந்த பஞ்சகம் என்னும் தேசத்தின் பெயர் இவ்வாறு ஏற்பட்டது. புண்ணிய கஷேத்திரமும் அழகியதுமாகிய அந்த தேசத்தை உங்களுக்கு சொன்னேன். சிறந்த தவமுள்ளவர்களே, பிராமண சிரேஷ்டர்களே, அந்த தேசத்திற்கு மூன்று லோகங்களிலும் பிரசித்தி வந்த வரலாற்றை பற்றியும் முழுவதும் சொன்னேன் என்று கூறினார். இது சமந்த பஞ்சகத்தை பற்றின குறிப்பு.